ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, மிருகசீடம் நட்சத்திரம் ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் அதனோட கெடு பலன்களை குறைக்க எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பிறை சூடிய சிவன் படத்தை வீட்டில் வச்சு வழிபட்டு வரலாம், அல்லது பர்ஸு பேக்கெட்டில் வச்சு வழிபடலாம். ஆலங்குடி குரு பகவான் கோவில் சென்று வழிபடுவது சிறப்பு. வாணியம்பாடி ஆதீஸ்வர் கோவில் சென்று வழிபடுவது மூலமாக கெடுபலன்கள் குறைந்து நன்மை நடக்கும். இது எப்போ வழிபடலாம் அப்படின்னு சொன்னால் மிருகசீடம் நட்சத்திரத்தன்று சென்று வழிபட சிறப்பு. நன்றி, வணக்கம்.